வணக்கம் நண்பர்களே. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். கொஜிட்டோ எர்கோசம், இது வந்து ஒரு லத்தீன் வார்த்தை வாசகம். ஒரு பிரெஞ்சு தேசத்தினுடைய சிந்தனையாளர், தத்துவ அறிஞர், மேற்குலக மெய்யியலின் தந்தை என்று போற்றப்பட்ட ரேனே Descartes அவருடைய வார்த்தை தான் இந்த கொஜிட்டோ எர்கோசம், லத்தீன் வார்த்தை அல்லது வாசகம். I think therefore I am அப்படின்னு அதுக்கு அர்த்தம். நான் சிந்திக்கிறேன் அதனால் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு ரேனே Descartes. எவ்வளோ அற்புதமான வார்த்தை பாருங்களேன். நான் சிந்திக்கிறேன் அதனால் இருக்கிறேன். மனிதர்கள் சிந்திக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, மனுஷனுக்கு ஏன் மனுஷன்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்லுகிற போது தென்கச்சி சுவாமிநாதன் ஐயா வந்து ஒரு அழகான விளக்கம்லாம் சொல்லுவார். இந்த விலங்குகள் ஆடு மாடு எல்லாம் காலில் நடக்குது, அதுக்கு கால்நடைன்னு சொல்கிறோம். மனுஷனும் காலால் தானே நடக்கிறான், அப்போ மனுஷனையும் கால்நடைன்னு ஏன் சொல்லாமல் மனுஷன்னு சொல்கிறோம் அப்படின்னு கேள்வி வருகிற போது, இல்லை, மனிதன் மனதால் நடப்பவன். அவன் நினைச்ச மாத்திரத்தில் எந்த ஊருக்கு வேணால் எந்த நாட்டுக்கு வேணால் போயிட்டு வந்துடுவான். முன்னாடி நிகழ்காலத்திலிருந்து எதிர்காலத்துக்கும் அல்லது பின்னோக்கி இறந்த காலத்துக்கும் அவன் நடைபோடுவான். மனதால் நடப்பவன், அதனால் அவன் மனிதன் அப்படின்னு அவர் சொல்கிறார். உண்மைக்கே நம்ம சிந்தித்தது தான் வாழ்கிறோமா நம்முடைய வாழ்க்கையை அப்படின்னு யோசித்து பார்க்க வேண்டியிருக்கு. உண்மையாகவே நாம் சிந்திக்கிறோமா? அப்படி சிந்திப்பவர்களாக இருந்தால் இன்றைக்கி நம்ம வீடுகளில் தொடங்கி நாடுகளில் தொடங்கி உலக அளவில் ஏன் இவ்வளவு கொடுமைகள், ஏன் இவ்வளவு சண்டை, ஏன் இவ்வளவு போர், இவ்வளவு வன்மம், இவ்வளவு மன உளைச்சல், இவ்வளவு சப்தம், இவ்வளவு அமைதியின்மை ஏன் அப்படின்னு நம்ம கேட்க தோணுது. ஒரு வீட்டுக்குள்ளே நாலு பேர் இருக்கிறவர்கள் ஒற்றுமையாக வாழ முடிகிறதா? ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடிகிறதா? ஒருவரை ஒருவர் சண்டை இல்லாமல் வாழ முடிகிறதான்ற கேள்வியை தொடங்கி ஒரு நாடு, அந்த நாடு, அப்புறம் அந்த ஒரு உலகம், உலக வரலாறே போர்களின் வரலாறாக தானே இருக்குது நமக்கு இது வரைக்கும். எத்தனை போர்கள் இன்னைக்கு வரைக்கும் எங்கோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு நாடுகளில் எல்லை பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது மத பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது நாடுகளுக்குள்ள சாதி பிரச்சனையாக இருக்கட்டும், மொழி பிரச்சனையாக இருக்கட்டும், தண்ணீர் பிரச்சனையாக இருக்கட்டும், எதையாவது காரணம் காட்டி மனிதன் சண்டை போட்டு கொண்டே இருக்கிறான். அப்போது இவன் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவனாக இருந்தால் ஏன் இவன் சமாதானமாக பேசி ஒரு விஷயத்தை தீர்க்க முடியாத அளவுக்கு அநாகரீகமாக ஆகி போய்விட்டான் அப்படின்ற கேள்வி நமக்கு வருகிறது. அப்போது I think என்று சொல்லுகிற மனிதன் சிந்திக்கக்கூடியவனாகத்தான் இன்னும் இருக்கிறானா? எவ்வளவோ அறிவியல் முன்னேற்றம், தொழில்நுட்ப முன்னேற்றம், செயற்கை நுண்ணறிவுலாம் வந்துருச்சுன்னு சொல்கிறோம். அவ்வளவு ஒரு சைடில் முன்னேறி கொண்டே போகிறோம் அறிவியலிலும் தொழில்நுட்பத்திலும் விஞ்ஞானத்திலும். ஆனால் இன்னொரு புறம் மனிதன் ஒருவேளை பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறானா என்று எண்ண தோன்றுகிறது. ஏனால் இவனுடைய உலகம் ஒரு காலத்தில் காடுகளுக்குள் இருந்து இப்போது நாடுகளுக்குள் வந்து பறந்து விரிந்த உலகமாக ஆகிவிட்டது அப்படின்னு நாம் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்த போது இவன் மறுபடியும் கைக்குள்ள ஒரே ஒரு கைபேசியை வச்சுட்டு இவனுடைய உலகத்தை சுருக்கி கொண்டானோ என்று தோன்றுகிறது.
இவனோட உலகம் சுருங்கி போய்விட்டதோ என்கிற எண்ணம் வருகிறது. ஆகவே இவன் சிந்திக்கும் திறனை இழந்து விட்டானோ என்று கூட எண்ண தோன்றுகிறது. ஏன்னா இன்னைக்கு வெறும் ரீல்ஸ் பார்த்துட்டு ஒரு நிமிட ரீல்ஸ் பார்க்குறாங்க, ஒரு நிமிஷத்துலேயே எல்லாத்தையும் முடிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. வெறும் கைகளுக்குள் இருக்கிற செல்ஃபோனே உலகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா மனிதர்கள் அப்படின்னு எண்ண தோன்றுகிறது. ஒரு நாளில் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் எவ்வளவு மணி நேரம் நாம் செல்லோடு இருக்கிறோம் என்று அதுக்கு கூட ஆப் இருக்குது. நீங்கள் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்களை நீங்களே வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு நாளில் எவ்வளவு மணி நேரம் நீங்கள் செல்ஃபோன்லேயே செலவழித்திருக்கிறீர்கள் என்று. அப்போது சிந்திக்கும் திறனை இழந்து கொண்டே தான் வருகிறானோ என்று எண்ண தோன்றுகிறது. ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன் நண்பர்களே. காரல் மார்க்ஸ் இறந்தபோது அவருடைய நண்பர் எங்கல்ஸ் சொன்னார், அவர் வந்து என் நண்பன் காலமாகிவிட்டான்னு சொல்லலை, அல்லது இறந்து விட்டான்னு சொல்லலை, இயற்கை எய்தி விட்டான்னு சொல்ல, சிவலோக பதவி அடைந்தான்னு சொல்ல, வைகுண்ட பதவி அடைந்தான்னு சொல்ல, என் நண்பன் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டான் என்று சொன்னார் எங்கல்ஸ். அப்போ காரல் மார்க்ஸ் இறந்ததை சிந்திப்பதை நிறுத்தி கொண்டார்னு சொல்கிறார். அப்படின்னா மனிதன் உயிர் வாழ்வதற்கான அடையாளமே சிந்தனை தானே. I think என்று சொல்லுகிற ரேனே டேகார்ட்டினுடைய வாசகம் எவ்வளவு ஆழமானது அப்படின்னு யோசிக்க வேண்டியிருக்கிறது. அப்போது மனிதன் சிந்திக்கிறானா? சிந்தித்து சிந்தித்தால் இப்படி இவனுடைய வாழ்க்கை இப்படி இருக்குமா என்கிற கேள்வி எழுகிறது. வேடிக்கையாக சிலர் சொல்வது உண்டு, நம்ம நாட்டில் ரொம்ப பேர் செத்து போயிட்டான் முன்னாடியே, அவனை புதைக்கிற நேரம்தான் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கழித்து புதைப்போம், ஆனால் அவன் இப்போ செத்து போன பிணமாக தான் நடமாடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு விளையாட்டாக சொல்வதுண்டு. அப்படித்தான் நாம் நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறதா என்று எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. ரேனே டேகார்ட்டினுடைய வாசகம் ஆழமாக நம்மை யோசிக்க வைக்கிறது. Cogito ergo sum, I think therefore I am. நன்றி.